எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் லௌகீக அலௌகீக வாழ்க்கை கண்டிப்பாக சமநிலையில் இருக்க வேண்டுமா? ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றான்னா, ஒரு நாள்ல 24 மணி நேரத்தை 8 மணி நேரமா பிரிச்சுக்கோங்க. ஒரு 8 மணி நேரம் பரமாத்மா நினைவு பண்ணுங்க, சேவை பண்ணுங்க. இனி ஒரு 8 மணி நேரம் குடும்பத்துக்காக வேலைக்கு போங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க. அடுத்த 8 மணி நேரம் படுத்து தூங்குங்க, இப்படி சொல்றாரு. ஆனா நம்ம பார்க்குற ராஜயோகிகள் எப்படி இருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைப் வந்து வேலை, பிஸ்னஸ், அதில் பயங்கரமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இறைவனை நினைவு பண்ணுறதுக்கோ சேவை பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு டைம் கொடுக்க முடியல, இல்லை ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ரெண்டாவது டைப் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனே கதி, புத்தம் சரணம் கச்சாமின்னு சொல்லிட்டு இறைவன் நினைவு பண்ணுறது, இறைவனை சேவை பண்ண வேண்டியது. இங்கே குடும்பத்துக்காக கொடுக்க வேண்டிய டைமு குறையுது, இல்லை கம்மியாக கொடுக்குறாங்க. பேலன்ஸாக கொடுக்குறவங்க விரல விட்டு என்றவங்க தான் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அப்போது ஒரு ஆத்மா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டு சமநிலையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ராஜயோகத்தில் வந்து 4 விஷயம் பண்ண சொல்கிறாங்க இறைவன். அமிர்த வேளையிலேருந்து இறைவனை நினைவு பண்ணணும், வாணி படிக்கணும், அதை தாரணை பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறம் சேவை பண்ணணும். இப்போ நிறைய பேர் வந்து நான் அமிர்த வேளையில் உட்காந்துருக்கேன், நான் வாணி எடுத்து படிக்கிறேன், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் தாரணை. தாரணைனா ஃபாலோ பண்ணுறது. பரமாத்மா கிளியராக சொல்கிறாரு, அதாவது நீங்கள் படிக்கிறீங்க, ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க, அதான் சேவை. நம்ம ஃபாலோ பண்ணாமல் அடுத்தவங்க சொல்கிறது வந்து லாஜிக்கே கிடையாது. நான் அமிர்த வேலையே பண்ணலை, உங்களை வந்து 4 4:45 எழுந்து இறைவனை நினைவு பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு வந்து எனக்கு அருகதையே கிடையாது. ஸோ யார் ஒருத்தர் தாரணையே இறைவன் சொல்கிற மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ரெண்டு விஷயமும் பேலன்ஸாக இயற்கையாகவே போயிடும். இதுக்காக நீங்கள் வந்து மண்டை போட்டு உடச்சிக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு ஆத்மா அவங்க அபிப்பிராயம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். நம்ம மன பாயிண்ட் எல்லாருக்குமே வந்து அவங்க சிந்திக்கிறதுக்கான ரைட்ஸ் இருக்குது, அவங்க நம்புறதுக்கான ரைட்ஸும் இருக்குது. அவங்க சொல்கிறது 100க்கு 100 கரெக்ட். அதாவது வெறும் அமிர்த வேலை யோகா பண்ணுறது, வெறும் வாணி படிக்கிறதுல இல்லை, அமிர்த வேலை அமிர்த வேலை மாதிரி பண்ணணும், வாணி படிக்கிற மாதிரி படிக்கணும். அதில் சொன்ன பாயிண்ட்டை வாழ்க்கையில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் அவங்க கிரேட் ஆத்மாக்கள், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்களேன். ராஜயோகத்தில் பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்றாரு, யார் ஒருத்தர் இந்த 4 விஷயத்தை இன்னையிலேருந்து சரீரம் விடுற வரைக்கும் பண்றீங்களோ 9 லட்சத்துல வந்துடலாம். யார் இது வந்து ஏதோ கதை கேட்குற மாதிரி கேட்டு ரொம்ப அசால்ட்டாக விட்டுறீங்களோ உங்களுக்கு அங்கே பதவிகள் குறைஞ்சிரும், பிறவிகள் குறைஞ்சிரும். நீங்கள் திரேதாயுகத்தில் ஏதோ 1-2 பிறவி வந்து போவீங்க, நீங்கள் பண்ண முயற்சி அவ்வளோதான், உங்களுக்கு அவ்வளோதான் தர முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் கிளியராக உட்காந்துருக்காரு. அதாவது நான் கொடுக்குற சிஸ்டமை நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஸ்ரீமத் படி ஃபாலோ பண்ணீங்கன்னா, நான் சொன்னதையே செய்தீங்கன்னா உங்களுக்கு 9 லட்சத்தில் வர்ற மாதிரி நல்ல பதவிகள் பிறவிகள் கொடுக்குறேன்.
ஏனோ தானோன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை இங்கே தான் அனுப்ப முடியும். ஸோ இந்த 8 மணி நேரம் இறைவன் நினைவு சேவை வந்து நீங்கள் ஒழுங்காக பண்ணலைன்னா அங்கே ஒன்றும் கிடைக்காது, பெருசாக ஒன்றும் கிடைக்காது, பிரஜையாக வரலாம் இல்லையா? ஸோ இது இறைவன் சொல்றது. இங்கே குடும்பம், மனைவி, குழந்தைகள், அப்பா அம்மா, இவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிவிடையை ஒழுங்காக செய்யலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனைவிக்கு நான் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நான் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க? கோச்சுன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. கரெக்டா? அப்போது குடும்பமே இல்லாமல் நான் என்ன பெரிய வாழ்க்கை வாழ போகிறேன்? சத்தியுகம் திரேதாயுகம் குடும்பம் மார்க்கம் தான். இங்கே குடும்பம் நடத்த தெரியல, அப்போ அங்கே போய் என்ன குடும்பம் நடத்த போறீங்க? அப்போது மனைவிக்கு பண்ணுறது நான் பண்ணி தானே ஆகணும். போன மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் பில் நான் சொன்னேன், கரெக்டான டேட்டில் எனக்கு கட்ட முடியாது, காசு வரல. என்ன பண்ணேன்? நகையை விற்று கட்டியிருக்கேன். ஏன்? வாழ்க்கை போய் தான் ஆகணும், நடந்து தான் ஆகணும். கரெக்டாக? சரி, புத்தம் சரணம் கச்சாமி, கரண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல உட்காந்துக்கலாம், ஸ்டோனேஜ் காலத்தில் வாழ்கிற மாதிரி வாழலாம் அப்படின்னு வாழ முடியுமா என்ன? ஒய்ஃபு குழந்தைங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, அவங்க கிளம்பி அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிடுவாங்க, பசங்க தாத்தா வீட்டுக்கு போயிடுவாங்க. கரெக்டா? ஸோ நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ஸோ இங்கே குடும்பத்துக்கு நம்ம டைம் கொடுக்கலன்னா குடும்பத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃப்ரிக்ஷன் வந்துடும். இங்கே பாபா சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கே நினைவு பண்ணலன்னா உங்களுக்கு அங்கே பதவி இருக்காது, பிறவிகள் இருக்காது. அதாவது நிறைய பதவிகள் இருக்காது, நிறைய பிரிவுகள் இருக்காது. இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பேலன்ஸாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இவங்க சொன்ன தப்பானா கிடையாது. இவங்க சொன்ன நிலைக்கு வர்றதுக்கு ஒரு ஆத்மாவுக்கு சில வருஷங்கள் இதெல்லாம் ஆகும். எடுத்த உடனே நாம இவ்வளோ பண்ணணும், ரொம்ப யோகி மாதிரி புத்தன் மாதிரி பண்ண முடியுமான்னு முடியாது. வாணி படிக்கும்போது அப்படியே கான்சென்ட்ரேட்டடாக அதுக்குள்ளேயே உட்காந்து படிப்பேன் அப்படின்றதும் கிடையாது. இது வந்து ஒரு இவால்வேஷன் தான். நமக்குள்ள ஒரு பரிணாம வளர்ச்சி நடக்கிற மாதிரி 63 ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கோங்க. மனசு அப்படி அலைப்பாயுது, ஒரு குதிரை மாதிரி ஓடிக்கினே இருக்குது, எல்லா டைரக்ஷனும் ஓடுது. அதை பிடிச்சி நிறுத்தது பெரிய கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் பரமாத்மா என்ன சொல்றாரு, இதே நான் சொன்னதை பண்ணிட்டே வாப்பா, நீ சரீரம் விடுறதுக்குள்ள நீ டெய்லி பண்ணிட்டு இருந்தா உனக்கு நான் அதை கேரண்டி தரேன்னு சொல்றாரு. அப்போ நம்ம டெய்லி அமிர்த வேலை பண்ணும்போது பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுறோம், பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுறோம். வாணி படிக்கும்போது பெட்டராக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். அதை வந்து லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை வந்து அதையும் பெட்டராக பண்ண வரோம். இந்த பெட்டராகி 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 வரும்போது தான் ஒரு நாள் இவங்க சொன்ன அந்த தாரணையில பெரிய ஆளாயிடுவோம் நம்ம. அன்னைக்கு எல்லாமே தான் தானா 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 தான் நடக்கும். பரமாத்மா வாணியில் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க பர்ஃபெக்டா ஸ்ரீமத் சொல்றபடி செய்தீங்கன்னா உங்க மன விருப்பங்கள் ஆட்டோமேட்டிக்கா பூர்த்தி ஆகுன்றார்.
இன்னைக்கு எப்படி இருக்கோம்னா, நம்ம வந்து மன விருப்பங்கள் நடக்கணும் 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 ஆசையோட இல்லை அப்படி இருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ தாரணை ஒழுங்கா பண்ணனா உன் மன விருப்பம் தானாவே நடக்கும்ன்றார், ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்ன்றார் பரமாத்மா. ஆனா நம்ம எப்படி இருக்கோம்? முயற்சியாளராக தான் இருக்கும். ஸோ என்னோட தாழ்மையான புரிதல் என்னன்னா, அவங்க சொல்ற இந்த தாரணை பர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்காவது நீங்க இப்படிதான் பண்ணி ஆகணும். ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணணும், ராஜயோகத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போகணும். யாரும் ரொம்ப பர்ஃபெக்டா 8 மணி நேரம் வேலையும் பண்றதில்ல, 8 மணி நேரம் பரமாத்மா நினைவும் சேவையும் பண்றதில்ல. இதில் மாற்று கருத்தெல்லாம் மாறி மாறி வரும். ஒரு நாள் வேலைன்னு பார்த்தீங்கன்னா அப்படி வேலை பண்ணுவாங்க, 10 மணி நேரம்லாம் 12 மணி நேரம்லாம் வேலை பண்ணுவாங்க. சில இடத்துல சேவைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அது பட விளக்கம் வைக்கிறாங்க, ஒரு கோயிலில் வைக்கிறாங்க, இல்லோட மண்டபத்தில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். காலங்காத்தால 10 மணிக்கு போயிருப்பாங்க, சாயந்தரம் நைட்டு 10 மணிக்கு திரும்பி வருவாங்க. அன்னைக்கு 12 ஹவர் அங்கேயே சேவையில தான் இருந்திருப்பாங்க. இதே மாதிரி என்ன எல்லா நாளும் பண்றாங்களா? இல்லை இல்லை, சில டைம்ல சேவைக்கான டைம் ரொம்ப கொடுக்குறாங்க. சில டைம் இந்த மாதிரி குடும்ப சேவைக்காக டைம் நிறைய செலவு பண்ண, இதெல்லாம் சில நாள் அப்படி இப்படி மாறும். ஆனால் பொதுவான நம்ம முயற்சி வந்து ரெண்டையும் பேலன்ஸ் கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அவங்க சொல்றதை நான் வந்து டோட்டலாக டிஸ்அக்ரி பண்ணலை. ஆனால் அந்த நிலையை அடையிறது வந்து ஒரு நாள் 2 நாளாக நடக்கிற விஷயம் கிடையாது. நான் 15 வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்க சொல்ற நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்றதும் கிடையாது என்னோட வாழ்க்கையில. ஆனால் இப்படி நான் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதுனால தான் குடும்பம்னு ஒன்று இருக்கு. மனைவின்னு ஒருத்தங்க இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்காங்க, ஓகேவா? இல்லைன்னா இவங்க என்னைக்கோ விட்டுட்டு ஓடி போயிருப்பாங்களே, என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் முத்தம் சரணம் கச்சா மினு சிவனேன் கதின்னு உட்காந்துன்னு இருக்கான், கிளம்பி போயிடுவாங்க. ஸோ அந்த பேலன்ஸ் கொண்டு வர்றதுனால தான் குடும்பம்னு ஒன்று இருக்கு. இங்கேயும் மெடிடேஷன், ராஜயோகம் அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணவும் முடியுது. ஸோ என்னுடைய தாழ்மையான கருத்து, 2 பேலன்ஸ் இருக்கணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நேற்று எங்கள் ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணோம். ஆல்மோஸ்ட் இதுக்கு வந்து 100% இதே தாட்டு தான் வந்தது எல்லாருக்கிட்டையும். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போகணும், ஏதாவது ஒன்று எடுத்துன்னு போகிறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் முயற்சியாளர்களாக இருக்கணும். இவங்க சொல்கிறது வந்து ஒரு PhD லெவலில் ராஜயோகத்தில் வந்தவங்களுக்கு அவங்க அந்த லெவல் அடைஞ்சிட்டாங்க, எல்லாம் தானாக நடக்கும். பரமாத்மா சொல்கிற பார்த்தீங்களா, நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு மன இருப்பவங்க தானாகவே நிறைவேறும். அந்த கண்டிஷனில் அவங்க பேசின்னு இருக்காங்க. மேபி அவங்க அந்த லெவலுக்கு வந்திருந்தால் ரொம்ப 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 சந்தோஷம். அவங்க அதே நிலையில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதாவது அவங்களுக்கு எல்லா விஷயமும் தானாக நடக்கிற மாதிரி. ஸோ மேபி அவங்க லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிற மாதிரி வேணால் எல்லாமே தானாக நடக்கலாமா இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஓகே, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ஆத்மா என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த வாணி இருக்கு இல்லையா, நம்ம 4 பேஜுக்கு படிச்சுட்டு இருக்கோம்.
அது வந்து ஒரு பாயிண்ட்ஸாக ஜிஸ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது ஒரு 6-7 பாயிண்ட் அன்றைக்கி வாணியில் இருந்தது மட்டும் இதான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாருன்னு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அப்போ என்ன ஒரு வாணி படிக்கிற இடத்துல ஒரு வாரத்துக்கு படிச்சிடலாம், இல்லை ஒரு மாதத்துக்கே படிச்சிடலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குமான்னு அப்படி பார்த்தா வேற ஒரு சகோதரி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அதுதான் நாங்கள் ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணுறோம். அது ஃபுல் வாணியில் வந்து நாங்கள் டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதான ஸ்லோகன் படிச்சதுக்கப்புறம் இந்த ஜிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் படிப்போம் டெய்லி. இது வந்து எப்போ நாங்கள் ஜூம் கிளாஸ் நடத்துகிறோமோ அன்னிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த சகோதரி வந்து பண்ணுறவங்க வந்து 3 லாங்குவேஜில் பண்ணுறாங்க. இங்கிலீஷு, ஹிந்தி, கன்னடத்தில் பண்ணுறாங்க. அப்போது இப்போ நான் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். என்ன முயற்சி எடுத்திருக்கேன்னா, அவங்க வந்து அந்த இமெயில் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த இமெயிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபைலும் டவுன்லோட் பண்ணுவேன். அவங்க வந்து இமெயிலில் தான் காப்பி பண்ணிட்டு, ஐ மீன் இந்த ஃபைல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ப்ரோக்ராம் என்ன பண்ணுவோம்னா எல்லா ஃபைல்ஸும் கொண்டு வந்துடும். ஒன்று எல்லாமே இமேஜ் தானே, இமேஜாக தான் வச்சுருக்காங்க. அதில் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு மேலே வந்து பாபாவோட ஒரு லோகோ இருக்கும். அது கீழே வந்து சிவபாபா முரளி பாயிண்ட்ஸ் ஒரு பேர் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் டேட் இருக்கும். இப்போ இந்த இமேஜுக்கு வந்து அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக இப்படி தான் பேர் வைக்கணும்னு வைக்கல, நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கணும். அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு இமேஜ் ஓப்பன் பண்ணி ரீட் பண்ணுற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் எழுதுகிறோம், ப்ரோக்ராம் எழுதுகிறோம். அந்த ப்ரோக்ராம் என்ன பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் லைன் என்ன இருக்குது, சிவபாபா அப்படின்னு சிவான்னு ஆரம்பிச்சு வச்சுங்களேன். சிவான்றது இங்கிலீஷில் SHIV அப்படின்னு போடுறதுனால அது இங்கிலீஷ்னு கண்டுபிடிச்சிரும். கடைசியில் வந்து டேட் போட்டிருப்பாங்க. டேட் வந்து அவங்க எப்படி போட்டிருக்காங்க, DDMMYY அந்த கான்செப்டில் போடுறாங்க. இப்போ வந்து 1ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி போடுவாங்க, 1/1/2000 போட்டிருப்பாங்க. பொதுவாக நம்ம எப்படி எழுதுவோம், 01/01/ வருஷம் போடுவோம், கரெக்டாக? எப்படி எப்படியோ போட்டிருக்காங்க. ஆனால் DDMMYY அந்த கான்செப்டில் போட்டிருக்காங்க. ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, ப்ரோக்ராம் படி அது இங்கிலீஷு, பக்கத்தில் வந்து டேட்டு வந்து வருஷம் மாதம் டேட்டு அப்படின்ற பேரில் ஃபர்ஸ்ட் இந்த ஃபைலை ரீநேம் பண்ணிடும். அப்போ என்ன ஆகிடும்னா ஆர்டராக கிடச்சிரும். ஜனவரி கிடச்சிரும், பிப்ரவரி கிடச்சிரும். இப்போ இது வந்து நம்ம ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே தள்ளி விட்ருவோம். அதை வந்து நம்ம ஒரு பிடிஎஃபாக மாற்றிடுவோம். அந்த பிடிஎஃபை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, HTML வியூவர்னு ஒரு இது இருக்குது, அது வழியாக நம்ம வந்து மாற்றிடுவோம். அது எப்படின்னா ஒரு புக்கை திருப்பி பார்க்குற மாதிரி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது நான் பண்ணி பார்த்தேன், நல்லா வந்துடுச்சு. அது இப்போ என்னென்னா, இதை நான் ஒரு ப்ராஜெக்டாக பண்ணி கொண்டு வர போகிறோம். ஸோ அந்த ஆத்மாவுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா பல வருஷமாக அது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆத்மா கேட்டிருக்காங்க. இப்போ அதை யோசிச்சோம் நம்ம, சரி இப்போ டெய்லி ஒருத்தர் வந்து ஒரு வாணி ஃபுல்லாக படிக்கிறது வந்து படிக்கிறாங்க, ஏன் இதை வந்து ஒரு ஜஸ்ட்டாக ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு உள்ளது வந்து நீங்கள் ஒரு கிளான்ஸில் படிச்சு எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய வருது, சல் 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 படிக்கிறோம் இல்லையா? இதை இப்படி இப்படி 31 31 ஒரு நாளுக்கு நீங்கள் படிச்சிடலாம். அவ்வளோ பாயிண்ட்ஸ் நீங்கள் உள்வாங்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு 5-6 பாயிண்ட் தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ இந்த ஒரு சின்ன முயற்சி ஆரம்பித்தேன். நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஃபுல்லாக வந்தோடனே நம்ம வெப்சைட்லேயும் போட்டுருவோம் அது, சரியா? நம்ம ராஜயோக வெப்சைட் இருக்கு இல்லையா, டிவைன் கனெக்ஷன்ஸ், அதுலேயும் கொண்டு வந்துடுவோம். பார்ப்போம். இது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதாவது வெப்சைட்லேயும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.